24வது பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாடு இரண்டாவது எலிசபெத் மகாராணியாரின் தலைமையில் மோல்டாவில் இன்று ஆரம்பமானது.
மோல்டாவின் தலைநகர் வெலேட்டாவில் உள்ள மெடிட்டரேனியன் மாநாட்டு மண்டபத்தில் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 2:30 அளவில் மாநாடு ஆரம்பமானது. மாநாட்டு மண்டபத்திற்கு வருகை தந்த அரசு தலைவர்களை பொதுநலவாய அமைப்பின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் தற்போதைய தலைவர் மோல்டா பிரதமர் ஜோசப் மஸ்கட்டும் வரவேற்றனர். பொதுநலவாய அமைப்பை சேர்ந்த 53 நாடுகளின் அரசு தலைவர்களும் பிரதிநிதிகளும் மாநாட்டில் கலந்து கொண்டனர். அரசு தலைவர்கள் மாநாட்டு மண்டபத்தில் ஒன்று கூடியதன் பின்னர் உலகளாவிய ரீதியில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை எவ்வாறு மேம்படுத்த முடியும் என்ற துணைப்பொருளில் மாநாடு ஆரம்பமானது.
His Excellency the Commonwealth outgoing Chairperson in Office, Maithripala Sirisena, President of the Democratic Socialist Republic of Sri Lanka. His Royal Highness the Duke of Edinburgh.
Excellencies, ladies and gentlemen, Sri Lanka is a founding member of the Commonwealth, and we are very pleased about its growth over the past few years.
இலங்கை பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் ஸ்தாபக உறுப்பு நாடாகும். கடந்த சில வருடங்களாக இந்த அமைப்பு அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
The influence of the Commonwealth has helped to guide the political and social behavior of all our members.
அனைத்து உறுப்பினர்களதும் அரசியல் மற்றும் சமூக செயற்பாடுகளுக்கு பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் தாக்கம் இருக்கின்றது. எமது தனிப்பட்ட கருத்துக்கள் அல்லாது பொதுவான கருத்தே எம்மை ஒன்று சேர்க்கின்றது.
The common values we share bind us together and not the power of the will of the member states.
2 வருடங்களுக்கு முன்னர் நாம் இலங்கையில் சந்தித்தோம். அபிவிருத்தி, சமத்துவம் மற்றும் பங்களிப்பின் ஊடாக பொதுநலவாய அமைப்பின் இலக்குகளை அடைவதற்கு நாம் இணங்கினோம். நிலையான அபிவிருத்தியை ஊக்குவிப்பதற்கு உள்நாட்டு வெளிநாட்டு பங்களிப்பு மிகவும் முக்கியம் என்பதனை நாம் வலியுறுத்தினோம்.
2 years ago, when we met in Sri Lanka, we agreed that achieving growth with equality and inclusivity must be the main interface in our effort with the United Nations.
ஐக்கிய நாடுகள் சபை நிலையான அபிவிருத்திக்கு முக்கியத்துவம் வழங்கியுள்ளது என்பதனை நானும் கூற விரும்புகின்றேன். எமது இந்த முயற்சி இதற்கு காரணமாக அமைந்தது.
I believe that we should have an agenda with clear priorities for the next 2 years.
முக்கியத்துவம் அடிப்படையில் அடுத்த 2 ஆண்டுகளுக்கான ஒழுங்கு பத்திரம் தயாரிக்கப்பட வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
We live at a time where young people within our Commonwealth and beyond are attracted to join terrorist groups that want to destroy democracy and our way of life.
பொதுநலவாய நாடுகள் அமைப்பு மற்றும் அதற்கு வெளியே உள்ள இளைஞர் யுவதிகள் ஜனநாயகம் மற்றும் இயல்பு வாழ்க்கையை சீர்குலைக்கும் பயங்கரவாத குழுக்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு வருகின்றார்கள். எனினும் நீண்டகால திட்டத்திற்கமைய இந்த புரட்சிகளை ஒழிப்பதற்கு வலுவான ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன.
Part of the immediate fight is, unfortunately and necessarily, of military nature.
கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளே அந்த ஆயுதங்களாகும். தொழில் வாய்ப்புகளை தேடிக்கொள்வதற்கான இளமையுள்ள இளைஞர் யுவதிகள் தொடர்பில் பயங்கரவாதிகள் இராணுவத்தை விடவும் அச்சம் கொள்கின்றனர்.
Nevertheless, in the long term, there are much more powerful weapons that need to be unleashed to get a good job than they will ever be of any army.
Sharing solutions is part of the true Commonwealth.
உண்மையான பொதுநலவாய அமைப்பினுள் தீர்வுகள் பகிரப்படுகின்றன.
We are respected as a champion of an inclusive human community, and with good reason.
நாம் உலகின் கௌரவத்துக்கு பாத்திரமாகியுள்ளோம். அதற்கு காரணம் உண்டு. நாம் மனித உரிமைகளை அடிப்படையாக கொண்ட ஜனநாயக மேம்பாடு, அமைதிக்கான ஊக்குவிப்பு, பல்வகைமை மேம்பாடு மற்றும் அரசு நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம்.
We make vital contributions towards rights-based and democratic development, peace building, nurturing diversity, and strengthening.
எமது இணக்கப்பாட்டுக்கு அமைய கொள்கைகள் மற்றும் செயற்பாடுகளை மிகவும் கரிசனையுடன் பாதுகாக்க வேண்டும்.
We work to safeguard and advance.
It is rightly said that the Commonwealth is an association underscored by values.
பொதுநலவாய நாடுகள் அமைப்பு கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட அமைப்பு என்றால் அது மிகையாகாது.
But meaningful progress demands that those values be put into practice, mobilizing the vast network of civil society groups who work to strengthen health, laws, and governance across all our countries.
எனினும் உண்மையான முன்னேற்றத்தை அடைவதற்கு அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். எமது நாடுகளில் சுகாதாரம், சட்டம் மற்றும் நிர்வாகம் ஆகிய துறைகளை வலுப்படுத்துவதற்காக சிவில் அமைப்புகளை கொண்ட வலையமைப்பிற்கு உயிரூட்ட வேண்டும். பொதுநலவாய நாடுகள் அமைப்புடன் பிணைந்துள்ள திறமைகளும் ஆற்றலும் மிகவும் பெருமதியானவை.
The reservoir of energy, talent, and knowledge encompassed by the Commonwealth's network is prodigious.
இந்த மாநாட்டின் போது பொதுநலவாய நாடுகள் நடைமுறை சாத்தியமாக தலைமைத்துவத்தை பிரதிபலிக்க வேண்டும். உலக நெருக்கடிகளை அடையாளம் கண்டு உறுப்பு நாடுகளின் பங்களிப்புடன் அதனை செய்ய வேண்டும்.
At this meeting, the Commonwealth will be charged with demonstrating leadership on the distinctive contribution of our members.
2 வருடங்களாக பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் தலைமைத்துவத்தை வகித்த இலங்கை இம்முறை மாநாட்டின் போது அந்த தலைமைத்துவத்தை உத்தியோகபூர்வமாக மோல்டாவிடம் கையளித்தது. இதற்கமைய அடுத்த 2 வருடங்களுக்கு அந்த அமைப்பின் தலைவராக மோல்டா பிரதமர் ஜோசப் மஸ்கட் செயற்பட உள்ளார். பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் செயலாளர் நாயகமாக 7 வருடங்கள் கடமையாற்றிய கமலேஷ் சர்மாவின் பதவிக்காலமும் இம்முறை மாநாட்டுடன் நிறைவு பெறுகிறது. இன்று ஆரம்பமான பொதுநலவாய நாடுகளின் அரசு தலைவர்கள் மாநாடு எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.